DINA SEITHI SAMUTHIRAM தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் தமிழர் தேசம் கட்சியின் ஆலோசனை கூட்டம். கடலூரில் தமிழர் தேசம் கட்சியின் ஆலோசனை கூட்டம் கடலூர் பாதிரிக்குப்பம் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 25/1/2026 அன்று நடைபெற இருக்கும் முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டிற்கு திரளாக கலந்து கொள்வதுடன் மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து கழக பொறுப்பாளர்களுக்கு நியமன ஆணை வழங்கி கழகத் தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டம் மாவட்ட செயலாளர் ப. விஜயராலு தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாநகர செயலாளர் ஆர். ஹரிகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் கே. பலராமன், மாவட்ட துணைத் தலைவர் ஆர். தினேஷ், மாவட்ட துணை செயலாளர் எஸ். வினோத், மாவட்ட இணை செயலாளர் வி. விஜய், மாவட்ட துணை செயலாளர் எஸ். விமல்ராஜ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வி. மகேஸ்வரி, மாவட்ட தொழிலாளர் அணி மாவட்ட துணை செயலாளர் ஆர். தீனதயாளன், மாநகர இணை செயலாளர் ஜி. அஜித்குமார், மாநகர துணை செயலாளர் எஸ். சத்யநாராயணன், மாநகர பகுதி செயலாளர் ஆர். ரமேஷ், மாநகர பகுதி அவைத்தலைவர் ஆர். தேவேந்திரன், மாநகர பகுதி பொருளாளர் பி. எஸ். ஆறுமுகம், சிதம்பரம் நகர செயலாளர் கே. விஜயன், சிதம்பரம் IT wing நகர செயலாளர் எஸ். துரைராஜ், நகர மாவட்ட பிரதிநிதி எல். அஜித்குமார், ஒன்றிய செயலாளர் பி. கணேசன், மாநகர துணை செயலாளர் we. Vigneshkumar, ஒன்றிய செயலாளர் விஜயபாஸ்கர் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.